என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திமுக திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி மகளிரணி அமைப்பாளரும் ஊழலற்ற கோவளம் ஊராட்சி மன்ற தலைவருமான S Shobana Thangam Sundar two point O எனும் புதிய வேர்ஷன் ஒன்றை துவக்கி பொதுமக்களுக்கும் தமிழக காவல்துறைக்கும் பயனுள்ளதாக சமர்ப்பித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கோவளம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராகவும் திமுக காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி மகளிரணி அமைப்பாளருமான எஸ் ஷோபனா தங்கம் சுந்தர் பொதுமக்கள் உட்பட அனைவருக்கும் ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டதுடன் தனது ஊராட்சியில் டூ பாயிண்ட் ஓ எனும் புதிய வெர்ஷன் ஒன்றை அறிமுகப்படுத்தினார். குறிப்பாக கோவளம் ஊராட்சியில் குற்றங்களை தடுக்கும் வகையில் அறுபது கேமராக்கள் பேஸ் ஒன் எனும் கணக்கில் போடப்பட்டது. மீண்டும் டூ பாயிண்ட் ஓ எனும் திட்டத்தை உருவாக்கி தற்போது எழுபது கேமராக்கள் பொருத்தப்பட்டு ஏற்கனவே அறுபது தற்போது எழுபது அதிநவீன கேமராக்கள் என நூற்றி முப்பது கேமராக்கள் பொருத்தப்பட்டு கோவளம் ஊராட்சி உட்பட கிழக்கு கடற்கரை சாலை என குறிப்பிட்ட பகுதியில் குற்றங்களை தடுக்கும் வகையில் கோவளம் ஊராட்சி மன்ற நிர்வாகமும் எஸ்டிஎஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனமும் இணைந்து இப்பணியினை மேற்கொண்டனர்.
இருந்தது. ஸோ அதை மனசுல கொண்டு ஃபேஸ் டூ இங்க லான்ச் பண்ண போறோம். ஃபேஸ் டூல பாத்தீங்கன்னா எழுபதுக்கும் மேற்பட்ட கேமராக்கள், முன்னாடி அறுபது, இப்போ எழுபது, ஸோ மொத்தம் நூத்தி முப்பது கேமராக்கள் நம்ம கோவளம் ஃபுல்லா இருக்க போது. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா அதிநவீன கேமரா பாத்தீங்கன்னா நாலு கேமரா இருக்க போது. ஆட்டோமேட்டிக் நம்பர் பிளேட் ரெக்கக்னேஷன், அதாவது ஒரு வண்டி உள்ள வந்ததுமே அது நம்பர் பிளேட் ரெஜிஸ்டர் ஆயிடும். ஸோ ஃபேஸ் டூ முடிஞ்சதுமே நம்ம கோவளம் வந்து கம்ப்ளீட்டா சிசிடிவி கவர் வித் நூத்தி முப்பது கேமராக்களோட தப்பு பண்ற பண்ண நினைக்கிறவங்க, தப்பு பண்றவங்க யாராலையும் தப்பிக்கவே முடியாது. So be careful, you are being watched. ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், தினமும் நடக்கிற நிகழ்வுகளை நம்ம இன்ஸ்டாகிராம், எக்ஸ் தளம் ஆகிய எல்லா சோஷியல் ஹேண்டில்லையும் நம்ம வந்து போட்டுட்டு தான் இருக்கோம் டெய்லியும். பட் ஒரு வெப்சைட் ஒன்று இருக்கணுங்கிறது வந்து ஒரு ஒரு ஆட் ஆன் அது, ஓகேவா? நம்ம ஊராட்சிக்கு ஒரு வெப்சைட் இருக்குன்னா அது நமக்கு ஒரு பெருமை தான், கரெக்டுங்களா? So we are launching Kovalam ஊராட்சி வெப்சைட் இந்த அக்டோபர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அவங்களோட நிகழ்வுகள் அத்தனையும் நம்மளுடைய வெப்சைட்லயும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்ங்கிறத நான் சந்தோஷமா உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.